ஐயோ, பிரேக் அடிச்சிட்டாலே.
செக் பண்ணுங்கடா.
சார், மூணு பேர் வந்திருக்கீங்க, ஹெல்மெட் வேற இல்ல. யாரா நீங்க? சார், அவள்ட்ட ஆர்சி புக் லைசென்ஸ் கூட தான் இல்ல. இப்போ உங்ககிட்ட பேசுறதுக்கு என்ன நேரம் இல்ல. வண்டியை நீங்களே வச்சுக்க, நான் வரேன்.
சார், மூணு பேர் ஓடுறாங்க, வாங்க சார் பிடிப்போம்.
இன்னும் கொஞ்சம் தூரம் ஓடுனா விழுப்புரம் வந்துரும்டா.
ஏய் நில்லு நில்லு, எங்கடா ஓடுறீங்க?
ரவுடிங்க சேசிங்க மறிச்சா வெட்டிடுவேன்.
சார் நான் கண்டுபிடிச்சிட்டேன் சார்.
என்னடா கண்டுபிடிச்ச?
சார் முன்னாடி ஓடுறவங்க ரொம்ப நல்லவங்க, பின்னாடி ஓடி வரவங்க ரொம்ப கெட்டவங்க.
எப்படிடா சொல்ற?
சார் அவங்க தான் சொன்னாங்க சார் வெட்டிடுவோம்னு.
Follow me.
Follow me.
உடம்பு குறைக்கிறதுக்கு two kilometres jogging every day போகணும்னு டாக்டர் சொல்லிருக்காரு. இப்போ என்ன மொத்தமா ஓட வச்சிட்டீங்களே.
சோத்த குறைச்சேன்னா ஓடாமையே ஸ்லிம்மா இருப்பேன்.
இவனுங்களும் எப்படி ஓடி வரானுங்களே.
அவங்க டாக்டர் ஓட சொல்லிருக்காங்க போல. ஏமா நானும் உன் ஃப்ரெண்டு தானே, என் கையை பிடிச்சிக்கலாம்ல? ஏமா என் பாதுகாப்புக்கு தான்.
நீ ஏன் பக்கத்துல ஓடி வர?
டேய் விஷால், அட பாவி,
சிக்கிறாதடா, சிக்கன் பீஸ் ஆக்கிடுவானுங்க.
ஏய் ஒருத்தன் இருக்கான்டா. ஐயோ வரானுங்களே. செருப்பு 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 செருப்பு. ஐயோ அண்ணா அண்ணா அண்ணா, புது செருப்புண்ணே, புது செருப்புண்ணே. அண்ணா அண்ணா அண்ணா, எடுத்துக்கிறேன். அடிக்கிறானுங்களே.
சேசிங்க நிப்பாட்டவே மாட்டீங்களா?
அது என் கையில இல்ல, டைரக்டர் கையில இருக்கு.
ஓடிக்கிட்டே இருக்கானே.
யாரும் முகத்துல மூச்சேன்னு தெரியலையே.
அத நான் சொல்லணும்டா.
என்னடா நிறுத்திட்ட?
நில்லுங்க,
சேசிங் நிப்பாட்டியாச்சா?
என்னடா விழுப்புரம் பாதியிலே கட்டா இருக்கு. ஏ பக்கத்துல வந்துட்டானுங்கடா.
அத நான் பாத்துக்கிறேன். Back back back.
அப்போ நிப்பாட்டலையா?
வாங்கடி, வா வா.
அண்ணா தெரியாம ஓடிட்டோம்னா.
என்னங்களா உடஞ்ச பழம் தெரிஞ்சுதானா ஓட விட்டோம். வா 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 வா.
எங்க லெவலுக்கு இவ்வளவு பெரிய ஆயுதம் ரொம்ப ஜாஸ்திண்ணா. ஒரு துருபிடிச்ச பிளேடு போதும்ண்ணா. ஆனா அதை வச்சு கூட உங்களால ஒண்ணும் பண்ண முடியாதுண்ணா. ஏய் கொஞ்சம் பின்னால பாரு, உங்களை போட ஆள்
பீச்சே தேக்கோ.
Look back.
வந்திருக்கு.
மச்சான், இந்த படம் போதுமா? இன்னும் கொஞ்சம் வேணுமா?
ஏய் எங்க எஸ் அழகேசன் கோட்டுக்குள்ள ஆயத்தை வச்சுக்கிட்டு அசால்ட்டா திரியிறீங்க.
எங்க ஐயா முழிச்சு பார்த்தா மூன்று முகம் ரஜினிடா, சிரிச்சு பார்த்தா சிங்கம் சூர்யாடா.
அவர் எப்ப சிரிச்சாரு எப்ப அழுதாரு?
என்னடா நீங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கீங்க?
நீ பேசுனா சீனு இழுக்குமியா.
யோ இப்படி பேசிக்கிட்டு இருந்தா அவங்க போயிடுவாங்க. என்னன்னு கேளுங்க சார்.
டேய், யாரா நீங்க?
சார் நாங்க ரங்கமணி ஆளுங்க.
டேய், ரங்கமணியோ தங்கமணியோ என்கிட்ட வச்சுக்கினீங்கன்னா உனக்கு சாவு மணி அடிச்சிருவேன்.
ஏய் என்ன மீடியா மட்டும் பேசுறாரு, இவங்க அரெஸ்ட் பண்ணுங்க சார்.
அரெஸ்ட் பண்ணுங்கடா. என்கிட்டயாவா? உங்களை உள்ள வச்சு நைய படிக்கிறேன்டா.
இன்னைக்கு தான் நல்ல கேஸ் கிடைச்சிருக்கு எங்களுக்கு.
விடுறோம் சார்.
அப்ப நாங்க கிளம்புவா சார்?
வாங்க. என்னடா இது, இவனுங்க யாருக்கிட்டயுமே ஆயுதமே இல்ல, இவங்களை அரெஸ்ட் பண்ணுடா.
சார் நாங்க ரொம்ப நல்லவங்க சார். தெரியாம தான் கேக்குறேன், இவர் என்ன சீரியஸ் போலீஸா இல்ல சிரிப்பு போலீஸா?
எதுக்கு கேக்குற?
கையில துப்பாக்கி வச்சுக்கிட்டு பம்பரம் விடுறாரு.
ஏய் இப்படி பேசுறவங்களை அரெஸ்ட் பண்ணி போடுவேன் Sir.
Sorry sir.
அவங்க ரொம்ப கெட்டவங்க சார், இவங்க மூணு பேரும் ரொம்ப நல்லவங்க சார்.
எப்படியா சொல்ற?
அப்படியே பாருங்க, அப்படியே வடியுது இல்ல.
ஹலோ, யாரே நீ?
அசஞ்ச சொருகிடுவேன். லெப்ட்ல போ. வாடா.
ஹலோ, யார் நீங்க? என்ன எங்க கூட்டு வந்தீங்க?
டேய், செத்தவங்கெல்லாம் மைக்கில் பேசுறாங்கன்னு சொல்லி டிராமா போடுற நாய், நீ என்ன யாருன்னு கேக்குறியா? நீ யாரா வேணே?
ஹலோ, கொஞ்சம் மரியாதை பேசுங்க.
டேய், உனக்கு என்னடா மரியாதை? ஆவிகளை வச்சு ஃப்ராடு பண்ற நீ என்ன யாருன்னு கேக்குறியா?
ஹலோ, இது ஒரு ப்ரோக்ராம். இது உணர்வுபூர்வமான விஷயம். இறந்த ஆத்மாக்களோட பேசி பாருங்க, அப்பதான் அதனுடைய ஆழம் புரியும் உங்களுக்கு. நான் யாரையும் ஏமாத்தணுங்கிற அவசியம் இல்ல. நான் இறந்து போன ஆத்மாக்களை நேசிக்கிறேன். என்கிட்ட வந்த ஆவிங்களை அவங்க ரிலேட்டிவோட பேச வச்சிருக்கேன்.
டேய், இதே இடத்துல என் கீர்த்திடா சூசைட் பண்ணிக்கிட்டாடா. அஞ்சு வருஷம்டா, அஞ்சு வருஷமா தேடிட்டு இருக்கேன்டா நானு.
நீ செய்யறது நிஜம்னா இப்ப கூப்பிடுறா. ஏ கீர்த்தி வந்து பேசுவலடா, பேசுவலடா, பேசுவில்ல? ஹலோ, எனிபடி is there, இருக்கீங்களான்னு கூப்பிடுவில? இப்ப கூப்பிடுறா. ஏய், இப்ப கூப்பிடுறா, இப்ப கூப்பிடுறா. நீ சொல்றது போயிடா.
ஹலோ, இருக்கீங்களா? Anybody is there? Hello, இருக்கீங்களா? Anybody is there? Hello, இருக்கீங்களா? Anybody is there? Hello, இருக்கீங்களா? Anybody is there? கீர்த்தி, வந்து உங்க ஹஸ்பண்ட பேசுங்க, வாங்க. I am waiting for your reply. Hello, உங்க ஒய்ஃப் தான் வந்துட்டாங்க. பேசுங்க பேசுங்க பேசுங்க, இங்க வாங்க. அழுகுறாங்க, பேசுங்க பேசுங்க, பேசுறாங்க பாருங்க. கமான், பேசுங்க. அவங்க குரல் தான் மிஸ்டர்.
கீர்த்தி, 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 ஏன் கீர்த்தி தான், ஏன் கீர்த்தி குரல் தான் சார்.
பேசுங்க. இதோ பேசுறாங்க பாருங்க.
கீர்த்தி, கீர்த்தி, நீ எங்கேயும் போகல கீர்த்தி, நீ என் கூடயே தான் இருக்க கீர்த்தி.
மக்கள் ரொம்ப சென்சிட்டிவானவங்க. ஏன் உங்க கீர்த்தியும் தான்.
ஜெய் ஜக்கப்பா. ஓம் ரீம் ரீம் ஜக்கப்பா. ஜலகண்டேஸ்வரா, பாதாள பைரவி, ஓ சல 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 காஞ்சனா சாச்சாய் கம்முனு கடை.
கூப்பிட்டீங்களா?
ஓம்.
இங்க ஒரு பேய்கள் உலகமே இருக்கு.
அதை நாங்க கண்டுபிடிச்சு ஒரு வாரம் ஆச்சுன்னா தொன்ன வீட்டுக்கு வீடு எல்லா டிவிலையும் போயிட்டு இருக்கு பேசுறான்.
அப்படியா?
இவர் உன்னை இங்க கூப்பிட்டது காரணமே ஒவ்வொரு ஆவியா கண்டுபிடிச்சு நசுக்கிறதுக்கு தான். அப்படி நீ நசுக்கல, உன்னை எங்க நசுக்குவேன்னு எனக்கே தெரியாது.
ஏன் இத என்ன கரப்பாம்பூச்சியா நசுக்கிறதுக்கு பேய்யா?
யோ மாயா மச்சிந்திரா, நீ ஆவி பிடிக்கிறத படம் பிடிச்சு அதை டிவியில போட்டு இறங்கி போன எங்க டிஆர்பி பில்டர் சொல்ற மார்க்கெட்டை மறுபடியும் ஏத்துறையா?
என்ன டிவிலையா ஏத்திரியா? முதல்ல நான் கொஞ்சம் ஏத்திக்கிறேன். ஜங்கல் மே ஜரா காத்தா கொஞ்சம் காலமே மஞ்சே குசரேக்கா குர்ரா சிசியா.
சாமி இந்தாங்க.
டேய் வாடா இங்க. இவன் பிடிக்கிற ஆம்பளை பேய், பொம்பளை பேய், பேய், குட்டி பேய், யூத்தி பேய், எந்த பேய் விட்டுறாத, எல்லாத்தையும் பிடி.
எடுறா அந்த பூத கண்ணாடியா, ஏடுறா ஏடுறா மாட்றா கண்ணாடியா. ஐயோ ஒரே இருட்டா இருக்கு. ஐயோ அப்பா ஆத்தா.
டேய் இலவு எடுத்தவனே, எருமாட்டு கருப்பு கண்ணாடி போட்ட மாதிரி இருக்குடா. இப்ப எதுக்குடா உனக்கு கருப்பு கண்ணாடி?
கருப்பு கண்ணாடி போட்டாதான் வெள்ளையா இருக்க போய் கண்ணாடியில தெரியும். This is black and white. ஓம் ரீம் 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 ஓம் ரீம். வா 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 போ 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 வந்துகிட்டே இரு. வா வா வா. ஐயோ ஐயோ புடிச்சிட்ட புடி புடி புடி. அந்த செப்ப புடி ஜக்கம்மா. ஐயோ புடி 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 புடி. அந்த செப்படி அந்த செப்படி.
சாமி, அப்ப அபார்ட்மெண்ட்ல இருக்கிற பேயெல்லாம்
எல்லாத்தையும் புடிச்சு அடைக்கிறையா. இப்ப பாரு, பிளாட்ல உள்ள அத்தனை செம்புக்களை போயிரும். இப்ப பாரு, டேய் இங்க உள்ள எல்லா பேயும் பிடிச்சி செம்புக்களை அடைக்கிறேன். எத்தனை செம்புகளை பார்த்த விட்டா நானு.
அண்ணே அண்ணே, பேய்களை காணாம பண்ணலான்னு பார்த்தா நீங்க காணாம போயிட்டீங்களே அண்ணே. அண்ணே என் செல்லமே, எங்க அன்பு அண்ணனே,
அன்பு தம்பி,
உங்களுக்கு என்னண்ணே ஆச்சு?
சர்பெக்செல்ல ஊற வச்சு வாஷிங் மிஷின்ல போட்டு துவைச்சிட்டாங்க நம்மள.
எவனே இப்படி பண்ணது?
அவன் இல்ல, அதுங்க பேய்ங்க.
அதுங்கண்ணா அப்ப நம்ம இங்க இருக்க கூடாதாண்ணே?
இருக்க முடியாது.
அப்ப என்னண்ணே பண்றது?
சென்னைக்கு மிக தூரத்துல ஒரு ஊர் பேர் சொல்லு.
கன்னியாகுமரிண்ணே,
கடல் தண்ணியில ரியல் எஸ்டேட் பண்ண முடியாது தம்பி, வேற ஊர் சொல்லு.
மதுரைண்ணே,
கரெக்ட், அங்கதான் போறோம்.
வாங்கண்ணே போயிடலாண்ணே. அண்ணே அண்ணே யாரோ போற மாதிரி இருக்குண்ணே.
அது ஆம்புலன்ஸ் இல்ல, அதுங்க அள்ளிட்டு போக வருதுங்க.
அதுவும் இல்லையா?
ம், என்ன நடந்தது?
இந்த பையனுக்கும் அவர் மனைவிக்கும் நடந்த ஆக்சிடென்ட்ல மனைவி இறந்துட்டாங்க.
Oh my God.
அங்கேருந்து அவரை தூக்கிட்டு வந்தப்போ நினைவோட தான் இருந்தார்.
ஓ
பட் அந்த பொண்ணு இறந்ததை கேள்விப்பட்டப்போ ஷாக்காகி மைண்ட் அப்செட் ஆயிட்டார். ஒரு நாள் முழுக்க அந்த பொண்ணு பேரையே சொல்லிக்கிட்டு இருந்தார்.
ம்
எங்களால் முடிஞ்சதை செஞ்சிட்டோம். பட் இவங்க விரும்புகிற மாதிரி மன ரீதியாக சிகிச்சை செஞ்சால் நினைவு திரும்ப வாய்ப்பு இருக்கு.
ஓகே சார், இது எங்களால் எப்படி முடியும்?
இல்ல தம்பி, உங்களால காப்பாத்த முடியும். உங்க காலில் வேணாலும் விழுகிறேன்.
தம்பி, உங்க நிகழ்ச்சியெல்லாம் நான் பார்த்துருக்கேன். இறந்த எத்தனையோ பேரை நீங்க வர வச்சிருக்கீங்க. அந்த ஆத்மாவெல்லாம் நீங்க சாந்தியோட வச்சுங்க. என் மகனை எப்படியாவது நீங்க காப்பாத்துங்க. பூஜாவை நீங்க வர வைங்க. என் மகன் நிச்சயமா பொழைப்பான்.
சரி, ஆக்சிடென்ட் எங்க நடந்துச்சு?
ராகுல், ராகுல்
எல்லாருமே வந்துட்டாங்களே.
ராகுல், பூஜா கிட்ட பேசுறீங்களா?
ராகுல மீட் பண்ணு.
பூஜா கிட்ட பேசணும்னு ஆசைப்படுறீங்களா? இங்க தானே ஆக்சிடென்ட் நடந்துச்சு, கண்டிப்பா இங்க தான் இருப்பாங்க. இப்போ நான் கூப்பிடுறேன். ஹலோ, இருக்கீங்களா? Anybody is there? Pooja, accident நடந்து ரெண்டு நாள் தான் ஆகுது. நீங்க இங்க தான் கண்டிப்பா இருப்பீங்கன்னு எனக்கு தெரியும். மூணு நாள் ஆனா தான் நீங்க இந்த இடத்துல இருந்து போக முடியும். I know. வாங்க. ஹலோ, இருக்கீங்களா? உங்க ராகுல் வந்திருக்காரு. நீங்க பேசினா அவர் குணமாயிருவாரு. ஓ ஓ my God, உங்க பூஜா வந்துட்டாங்க. அவங்க எங்க தான் இருக்காங்க? Come on.
Awesome. Pooja is here.
பாருங்க, நம்ம ராகுல பாருங்க.
இந்த மாதிரி நேரங்கள்ல கூப்பிட்டவன வரது அவங்கள தான் இருக்க முடியும்.
இப்போ
பேசுங்க. உங்க பூஜா, ராகுல் பேசுங்க.
நம்ம பிள்ளைய பாருங்க.
பேசுறாங்க பாருங்க. Come on. உங்களை பேர் சொல்லி கூப்பிடுறாங்க பாருங்க. ராகுல், கமான்.
இங்க பாருங்க, நம்ம ராகுல பாருங்க.
அவரை விட்டுருங்க, தனியா விட்டுருங்க.
பாரு, பாரு ராகுல், பாருப்பா.
பூஜா, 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 உன்னை பார்த்தேன் பூஜா. பூஜா, நீங்க தான் இருக்க பூஜா.
ராகுல்.
பூஜா, நீங்க தான் இருக்க.